அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகான் அகத்தியர் எழுதிய ஞானம். அதாவது இந்த ஞான பாடலில் வந்து அகத்தியர் வந்து நமக்கு ரொம்ப அற்புதமாக சில விஷயத்த சொல்கிறாரு. அப்படி பார்க்கும்போது அகத்தியர் வந்து இறைநிலையை பற்றி ஒரு சின்ன குறிப்பு தரார். அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மூச்சொடுங்கி போனவிடம் ஆரும் காணார், மோட்சத்தின் நரகாதி யாரும் காணார், வாச்சந்தே வந்த வழி யாரும் காணார், வழிமாறி நிற்குமணி வழியும் காணார், வீச்சப்பா வெட்டவெளி நன்றாய் பாரு, வேதங்கள் சாஸ்திரங்கள் வெளியாய் போச்சே, ஆச்சப்பா கருவுதனில் அமைந்தாற் போலாம், அவனுக்கே தெரியும் அல்லா அறிவார் பாரே. இந்த பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த சொல்ல வராரு. மூச்சொடுங்கி போனவிடம் ஆரும் காணார், மோட்சத்தின் நரகாதி யாரும் காணார் அப்படின்னா இந்த நரகம் அந்த சொர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அடையறதுக்கு முக்கியமாக நமக்கு எது பங்கு வகிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மூச்சு காற்று தான். இந்த மூச்சொடுங்கி போன விடம் அப்படின்னா இந்த மூச்சாகப்பட்டது உள்ளே வருது, உயிரோட சேருது, உயிரை எடுத்துக்கிட்டு வெளியே போய் நசிஞ்சு போகுது. அப்போ வர்றது வந்து புண்ணியமாகும், போகிறது வந்து நரகமாகும். நமக்கு இந்த மூச்சு காற்று விளங்குது. அப்போ வர்றது புண்ணியம் கம்மியாக வருது, போகிறது வந்து நரகம் அதிகமாக போகுது. அதுக்கு சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எட்டு எட்டு அங்குலத்தை வந்து பதினாறு அங்குலத்தில் வந்து உள்ளே வரக்கூடிய காற்று வந்து எட்டு அங்குலமும் வெளியே போகக்கூடிய காற்று எட்டு அங்குலமும் இருக்கணும். ஆனால் வந்து இது வந்து உள்ளே வர காற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அங்குலமாகும், வெளியே போகக்கூடிய காற்று வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அங்குலமாகவும் போயிட்டுருக்கு. அப்போது நமக்கு புண்ணியத்தை கம்மியாகவும் நரகத்தை அதிகமாகவும் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். அதுதான் அந்த மூச்சொடுங்கி போனவிடம் ஆரும் காணார் சொல்கிறாங்க. வாச்சப்பா வந்த வழி யாரும் காணார், வழிமாறி நிற்கும் அணி வழியும் காணார். அது வர வழியும் போகிற வழியும் யாரும் கவனிக்கிறது இல்லை. அந்த வர வழியும் போகிற வழியும் கவனிக்கிறதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாசி யோகம். அந்த சரத்தை அறிந்தவன் பரத்தை அறிவான்னு சொல்லுவாங்க. அந்த சர யோகத்தை வந்து நம்ம வாரதையும் போகிறதையும் சரியாக கவனித்தோம் அப்படின்னா கட்டாயம் வந்து நமக்கு அந்த மோட்ச கதியை நம்ம அறிய முடியும். ஆனால் அது வந்து யாரும் கவனிக்கல. வழி மாறி நிற்கும் அணி வழியும் காணார். அந்த வழி மாறி நிற்கக்கூடிய இடத்த வந்து நம்ம ஒரு நல்ல குருவிடம் சென்று வாசியை பயின்றோம் அப்படின்னா கட்டாயம் அதனுடைய அடிப்படையில் நமக்கு கிடைக்கக்கூடிய வந்து சூப்பரான விஷயம் என்னன்னு கேட்டால், வீச்சப்பா வெட்ட வெளி நன்றாய்ப்பாரு. இந்த வெட்ட வெளியை பார்க்கக்கூடிய தரிசனம் கிடைக்கும். நீ வெளியே இருக்கிற வெட்ட வெளியை மட்டும் தான் பார்க்குறியே கண்டி உனக்குள்ளே இருக்கக்கூடிய வெட்ட வெளியை நீ பார்க்கல. அப்போது உள்ளே இருக்கிற வெட்ட வெளியை பார்க்க நமக்கு குரு வந்து அந்த விஷயத்த சொல்லி காட்டி எந்த இடத்துல அந்த வாசியை நிறுத்தணும், எப்படி அதை ஏற்றணும், எப்படி அதை நம்ம ஊதணுன்றதை சொல்லி கொடுப்பாரு. அந்த அடிப்படையில் நம்ம சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய வெட்ட வெளியை பார்க்கலாம். வேதங்கள் சாஸ்திரங்கள் வெளியாய் போச்சே.
இந்த வேத சாஸ்திரம், இந்த புராணம், இதிகாசம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ட்ராக்கே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பிழைப்பதற்காக மனிதர்கள் வந்து உருவாக்கி வச்சுக்கிறது. ஆனால் அதுவும் சொல்ல வர கருத்து என்னன்னா, இறைவனை அடையக்கூடிய வழியை தான். அதை மறந்துட்டு வேத சாஸ்திரங்களை வந்து நம்ம பெருசாக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் பயன்படுத்தியிருக்கோம். ஆச்சப்பா கருவுதனில் அமைந்தார் போலும் அவனுக்கே தெரியுமல்லா அறிவார் யாரோனா, இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடுப்பனை இருக்கணும். நீ இந்த வாசி யோகத்தை தொடவோ, இறைநிலையை தொடவோ, இந்த மெய்ப்பொருளை தொடவோ, இல்லை இந்த யோக சாதனையை தொடவோ வந்து கருவிலே வந்து நமக்கு அந்த பாக்கியத்தை வந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்கணும், புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இது வந்து கட்டாயம் வெளிப்படுமே கண்டி மற்றவங்களுக்கு இது வெளிப்படாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த அடிப்படையில் நம்ம வந்து இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயத்த நம்ம முயற்சி பண்ணாலோ, அல்லாத வந்து நம்ம இதை வந்து சோதிச்சாலோ, இல்லை இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ நமக்கு கருவில் அது இருந்தால் மட்டும்தான் வந்து இது வாய்க்கும், இல்லைனா வந்து வாய்க்காது. கொடுப்பனை உள்ளவருக்கே கிடைக்கும்னு சொல்லுவாங்க, கொடுப்பனை அற்றவருக்கு என்னதான் நம்ம கொடுத்தாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் வந்து எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும்ன்ற அந்த கீதையோட சாரத்தில் இந்த பாடலில் வந்து நம்ம வாசி அறிஞ்சிக்க சொல்கிறாங்க. எப்பாடுபட்டாவது வாசி அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாசி யோகத்தின் அடிப்படையில் பிறவா நிலை அடையலாம், சொர்க்கத்தை அடையலாம், வைகுந்தத்தை அடையலாம். அதே மாதிரி இன்னும் எண்ணற்ற விஷயங்கள், இறை சொரூபமாக இருக்கக்கூடிய எண்ணற்ற விஷயத்தை வந்து அந்த முறையில் போய் அடைய முடியுன்றதை நம்ம முன்னோர்கள் அதை வந்து பெற்றிருக்கிறாங்க. அதை நமக்கு பாடல் வாயிலாகவும் புத்தக வடிவமாக கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து மக்கள் வந்து வேற என்னென்ன விஷயத்தையோ நோக்கி சாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் அது இதுன்னு சொல்லி போகிறாங்க. ஆனால் அதில் வந்து எந்த ஒரு பெரிய விஷயமும் இல்லை. இருக்கிறதே வந்து உண்மைத்தன்மை இதுதான், அதுதான் மெய்ப்பொருள்னு சொல்லியிருக்கிறாங்க. அதான் சொல்லுவாங்க, தெய்வத்தால் ஆகாது எனினும் மெய் வருத்த கூலி தரும். மெய்யை யார் ஒருத்தன் வருத்திக்கிறானோ கட்டாயம் அவனுக்கு வந்து சொர்க்கத்துக்கான கூலி உண்டு அப்படின்றது அந்த பாடல் வாயில மகான் அகத்தியர் வந்து தெல்ல தெளிவாக நமக்கு வந்து விளக்குறாருன்றது அந்த பாடலோட நோக்கமாக நம்ம முடிக்கிறோம். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.